சங்கீதம் நூற்றி எட்டு தேவனே என் இருதயம் ஆயத்தமாயிருக்கிறது நான் பாடி கீர்த்தனம் பண்ணுவேன் என் மகிமையும் பாடும் வீணையே சுரமண்டலமே விழியுங்கள் நான் அதிகாலையில் விழிப்பேன் கர்த்தாவே ஜனங்களுக்குள்ளே உம்மை துதிப்பேன் ஜாதிகளுக்குள்ளே உம்மை கீர்த்தனம் பண்ணுவேன் உமது கிருபை வானங்களுக்கு மேலாகவும் உமது சக்தியும் மேக மண்டலங்கள் பரியந்தமும் எட்டுகிறது தேவனே வானங்களுக்கு மேலாக உயர்ந்திரும் உமது மகிமை பூமி அனைத்தின் மேலும் உயர்ந்திருப்பதாக உமது பிரியர் விடுவிக்கப்படும் பொருட்டு உமது கரத்தினால் ரட்சித்து எங்கள் ஜெபத்தை கேட்டருளும் தேவன் தமது பரிசுத்தத்தை கொண்டு விளம்பினார் ஆகையால் களி கூறுவேன் சீகேமை பங்கிட்டு சுக்கோத்தின் பள்ளத்தாக்கை அளந்து கொள்ளுவேன் கீழேயாத் என்னுடையது மனாசேயும் என்னுடையது எபிப்ராயும் என் தலையின் பலன் யூதா என் பிரமாணிகன் மோவாப் என் பாத பாத்திரம் ஏதோமின் மேல் என் பாதரட்சையை எரிவேன் பெலிஸ்தியாவின் மேல் ஆர்ப்பரிப்பேன் அரணான பட்டணத்திற்குள் என்னை நடத்தி கொண்டு போகிறவன் யார் ஏதோ மட்டும் எனக்கு வழிகாட்டுகிறவன் யார் எங்கள் சேனைகளோடே புறப்படாமல் இருந்த தேவரீர் அல்லவா எங்களை தள்ளிவிட்டிருந்த தேவரீர் அல்லவா இக்கட்டில் எங்களுக்கு உதவி செய்யும் மனுஷனுடைய உதவி விருதா தேவனாலே பராக்கிரமம் செய்வோம் அவரே எங்கள் சத்துக்களை மிதித்து போடுவார்